ஆஞ்சநேயரும் பிரமாண்டமா கம்பீரமா காட்சி அளிக்கிறார் பாருங்க.
பல வெற்றிகளை தந்திருக்கிறேன்.
நிறைய புதுமைகள் என்ன
புதுமைகள் அம்மாவை சொல்ல முடியாதப்பா.
சிறப்பா திருவிழாக்கள் எல்லாம் செய்யுங்க.
டிசம்பர் மாத பூசைக்கே இப்போ காசு தந்து விட்டேன், ரெண்டு ஐயாட்ட கொடுத்துட்டு.
Switzerland, Netherlands, Australia, America, Canada.
உறவுகளுக்கு வணக்கம். எங்க நிக்கிறேன்னு சொன்னா யாழ்ப்பாணம் மருதனார்மடம் ஆஞ்சநேயர் கோயில் தான் நிக்கிறேன். இன்றைய தினம் இங்க வந்து எண்ணெய் காப்பு சாத்திர நிகழ்வு நடக்குது. அதிக அளவு பக்தர்கள் வந்து எண்ணெய் காப்பு சாத்திர நிகழ்வுல கலந்து கொண்டிருக்கணும். இந்த ஆஞ்சநேயர் கோயில எவ்வாறான அற்புதங்கள் எல்லாம் நடந்திருக்குன்னு சொல்லி இந்த விஷயங்களை தான் இந்த வீடியோல பார்க்க இருக்கிறோம். முன்பகுதியை பாருங்க, அப்படி அழகா இருக்குன்னு சொல்லி ஆஞ்சநேயர் ஆலயத்தினுடைய நிறைய பக்தர்கள் எல்லாம் வந்து போய் கொண்டிருக்கணும். பிரம்மாண்டமான ஆஞ்சநேயர் சிலை ஆஞ்சநேய பெருமானுக்கு யாழ்ப்பாணம் மருதனாமடத்தில் அமைஞ்சிருக்குது. இன்றைய தினம் அடியோர் எல்லாம் ஆஞ்சநேயரை தொட்டு எண்ணெய் காப்பு சாத்தக்கூடிய ஒரு பாக்கியத்தை பெற்றிருக்கணும் பாருங்க.
வந்ததே எங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம்.
ஆ
ஆஞ்சநேயரை பார்த்ததே அவ்வளோ சந்தோஷம்.
ஆஹா.
அதான் எல்லாரும் முதல்ல எல்லாரும் சொன்னாங்க வந்து என்ன செய்ய போறாரு தெரியாது. அப்ப நான் சொன்னேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நல்லா இருந்தே போறீங்க.
எங்க இருந்து வாரீங்க?
நான் உங்கள் கிட்ட தான் இருக்கிறேன், நிறைய இல்லை
கிட்டதான் இணைவில் இருந்து வாரீங்க.
அப்ப ஒவ்வொரு சனி சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையில தான் இந்த சிறப்பான பூசை நடைபெறுறது என்ன?
வேற சிவன் சிறப்பாக நடக்கும்.
ஆஹா.
சனிக்கிழமையில அன்னதானம் கொடுக்கும். நல்லா எல்லாரும் அங்கே எல்லாம் இங்கே எல்லாம் வந்து எல்லாம் கும்பிட்றாங்க.
நிறைய புதுமைகள், நிறைய புதுமைகள் என்ன?
ஆ புதுமைகள் அம்மாவை சொல்ல முடியாதப்பா.
ம்
வந்து வந்து பாருங்க, நல்ல எல்லாம் நல்ல எல்லாம் நடக்கும். என்னை பொறுத்தளவு எனக்கு இப்போ எழுபத்தி ரெண்டு வயது.
ம்
என்ன எழுபத்தி ரெண்டு வயசு எழுபத்தி ரெண்டு வயசுன்னு சொல்லி சொல்றீங்களா?
அவர் வந்த நாள் எனக்கு எழுபத்தி ரெண்டு
ஆ, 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 ஆ.
ஆ
எழுபத்தி ரெண்டு வயது. அப்போ நானும் வேறு இடையில கட்டுரைக்கு எல்லாம் வந்து பார்க்குறது
ஆ.
ஆ
ரொம்ப வருஷம் எல்லாத்துக்கும் நாங்கள் வந்து கிட்டதான் நினைவில் இருக்கிறோம். நாங்கள் வந்து வந்து பார்த்து பெரிய அருவிழா பற்றி வந்து போகிறோம்.
முஸ்லீம் பெண்கள் எல்லாம் அந்த வழிபாட்டுக்கு வரும். ஆஞ்சநேயர்கிட்ட விரும்பி நேர்த்தி ஆஞ்சி வந்து வழிபாடுகளுக்கு வருகிற பாருங்க. அவங்களும் வந்து ஆஞ்சநேயர்கிட்ட வந்து பக்திபூர்வமாக வழிபடுறதுக்கு வருகிற பாருங்க. சனீஸ்வரருக்கு என்ன காப்பு ஜாதி இருக்கு பாருங்க.
இப்ப எங்க இருக்கிறீங்க?
ஸ்வீட்ஸர்
அவர் என்ன சொல்லி கொடுப்பாங்க?
சுவிட்சர்லாண்டா?
ஆ ஆ
ஆஹா. அப்ப எல்லா திருவிழா சிறப்பா செய்யுது ஐயா.
ஆமாம் ஆமாம்.
ஆஹா. அப்ப எத்தனை திருவிழா எடுத்துட்டு இருக்கிறீங்க இந்த முறை?
இன்றைக்கு இந்த மூன்றாம் திருவிழா.
மூன்றாம் திருவிழா உங்கள்கிட்ட தான் ஒவ்வொரு முறை.
ஆ ஆ இல்லை, இந்த முறையோ ம்
ஆ ஆ
மற்றபடி அங்கே ரெண்டு வரும்போது ஒரு ஏதாவது பூஜை செய்துட்டு தான், பூஜையோ என்னவோ சண்டைக்கு வந்து செய்துட்டு தான் போகணும் ஒரு நாளைக்கு.
ஆ. ஆஹா. ஐயா, அப்ப இந்த கோயிலோட உங்களுக்கு எவ்வளவு காலமா ஈடுபாடுகள் இருக்கு?
இடையே கோயிலாளோட வழிபாடு இருக்குது. கோயிலுக்கு அதிகமாக அடிக்கடி கிழமைக்கு ரெண்டு நாள் ஒரு நாள் திருவிழா ஒவ்வொரு நாளும் பெறக்கூடிய பலனும் கிடைக்கும். அதனால் வாரது
ஆ, ஆ. அப்ப இந்த முறை இப்ப கும்பாபிஷேகத்துக்கு என்ன மாதிரியான சிறப்பான உதவி என்ன செய்திருக்கிறீங்களா?
இப்போ வந்து அதை வந்து அதை அது போட்டு நம்ம கழிச்சிட்டு வாரோம்.
ஆ.
ம்
அப்ப உங்களுக்கு என்ன மாதிரியான அற்புதங்கள் எல்லாம் ஆஞ்சநேயர் செய்திருக்கிறார்?
பல வெற்றிகளை தந்திருக்கிறேன்.
அதையை பொறுத்தவரை ஐயா என்னன்னா, அவ முந்தியே அவ அவர் சொன்னாதான் கல்யாணம் முடிச்சவர். இவர் தெல்லிப்பளையில எங்கே தொண்டமனார் ஆள், இங்கே ஓட்டு கம்பெனி வச்சிருந்தார் முந்தி யாழ்ப்பாணத்தில்.
ஆ, பெரிய ஆள் தான்
இப்போ
ஓ ஆ
ஐயா.
இருக்கு, இப்போ என்ன?
பெரிய கேளுங்க, அவர் என் அன்னையோட படிச்சவர்.
பழைய ஆட்களா? ஆ
அப்ப அந்த பிரச்சனையில அடுத்தது என்னன்னா, அவ முதலே இப்ப எனக்கு முதல்ல ஐயாவோட நல்ல உறவு இருக்குது. இது அந்த சம்சாரம் வந்து நான் ஐயாவுக்கு முதல் தெல்லிப்பளையிலிருந்தே பழக்கம். சரியா? அவன் nallur திருவிழாக்க வருஷம் வருஷம் வாரது, அதோட இதை வந்து செய்கிறது. இவன் சித்திரையில தான் சுந்தராண்ட பாராயணம் அஞ்சு நாள் நடக்கும். அந்த அதுல ஒரு நாள் ஓவியம் இருக்கு. சரி, இப்போ மூன்றாம் தேதி அவன் ஓவியம் இருக்கு.
ஓகே,
இப்போ காசு கட்டி போட்டு பாரு வழியால மூன்றாம் தேதி வருவேன்.
ம் ம் சரி சரி.
சரி, நன்றி ஐயா, நன்றி நன்றி. தொடர்ந்து சிறப்பா திருவிழாக்கள் எல்லாம் செய்யுங்க.
இதெல்லாம் கலத்திட்டு
ஓகே, சரி, இந்த ஓட்ட தொழிற்சாலை போய் என்ன கட்டம் விட்டுட்டீங்களா பிரச்சனையோட?
ஓட்டு தொழிற்சாலை ஓட்டு வியாபாரம் நாங்கள் செய்கிறது. அது எங்கள் பரம்பரை தொழில். நாலாவது தலைமுறை முந்தி இந்தியாவில் இம்போர்ட் பண்ணாங்க, இப்போ நீர்கொழும்பிலேருந்து எடுத்து செய்கிறோம். சகோதரங்கள் செய்யணும்.
அதே மாதிரி பார்க்க போனால் சுவிசில இருந்து ஒரு கதை ஒன்று சொல்லுறாங்க என்னென்னா, இன்னும் என்ன தெரியும், ஒரு சிநேகிதன் இங்கே பூசை செய்கிறார் டிசம்பர் மாதத்தில் லட்ச அர்ச்சனை செய்கிற ஒரு குடும்பம் அவர்.
எந்த கோயில்?
இங்கே இங்கே தான் செய்கிறார். அவர் குடும்புடுதியால் மனசி வந்து தோ என்ன ஆவரங்கால்.
ம்
அப்போ அவருக்கு முதல் ஒரு பிள்ளை இருக்குது. அடுத்து அவள் ஹெட்பன் தரித்து இந்த மார்கழி மாதம் ஐஸ் விழுகிற நேரத்தில் காரில் போய் கொண்டு வந்திருக்கிறோம். கார் இருந்தாப்புல ஆக்சிடென்ட் பண்ணிட்டு போயிட்டு அவர் அந்த ஸ்டேரிங் பக்கத்துலேயே ஆஞ்சநேயர் படம் ஒட்டி இருந்தார். கார் தலைகளாக பிரண்டுட்டுது. அப்போ பிறண்டா அவைக்கு எந்த விதமான காயமும் இல்லை, அவன் பிள்ளைக்கும் எந்த விதமான இதுவும் இல்லை, குழந்தையும் சுகமாக பிறந்து தண்டிட்டுது. அவர் அந்த பூசை செய்கிறது. அப்போ நான் நினச்சது அவர் கொஞ்சம் கஷ்டப்படுறாருன்னு விட்டு அவர் ஒரு சிநேத பிள்ளைதான் காசு கொடுக்குறாரு. அங்கே போனேன்னா அவர் காசு தந்தேன் கணக்கு. அவன் நான் கேட்டேன் இப்படி இல்லை தானே. அவள் சொன்னான் இப்படி ஏதோ கார் பிறண்டது அவைக்கு வந்தது, அது அந்த ஒரு நம்பிக்கை இருந்தது. இப்போ என்னட்ட டிசம்பர் மாத பூசைக்கே இப்போ காசு தந்து விட்டார். ரெண்டு ஐயாட்ட கொடுத்துட்டு வர சொல்லி பிறகு அனுப்புகிற செலவுகள் தானே, அவர் காசு தந்து விட்டார். அது அற்புதம். அப்படி கணக்கு விஷயங்கள் இருக்குது. சில சில வீட்டு என்னத்தை வேற விரும்பி அவ வேண்டினோம். இப்போ நீங்கள் என்னத்தை விரும்புகிறீர்கள்னு எங்களுக்கு தெரியாதானே, அதுகளெல்லாம் நடந்திருக்கு நடந்திருக்கு.
ஆ எல்லாம் கடந்தது, எங்களை கடந்தது.
சரி, அது அவருக்கு தெரியும் யார் யாருக்கு என்ன கொடுக்கணும்ன்றது அவருக்கு தான் தெரியும். விட்டும் கொடுப்பார், பிடிச்சும் கொடுப்பார், அடுத்த ஒன்றையும் கொடுப்பார்.
ம்
அந்த ஒரு இது இருக்கு. அவைய வேண்டிய எழுத்து அதை நாங்கள் மாற்றிடலாம்.
அதான் இவ்வளோ அடியவர்கள் வந்து வணங்கினவன்டேக்குள்ள
ஓ அதான் நீங்கள் பார்க்கணுமே பாருங்க. இப்போ கும்பாசத்துலேருந்து பாருங்கன்னா அந்த சனியார் வந்து பாருங்க, பாருங்க வெள்ளிக்கெல்லாம் பாருங்க இவ்வளோ பேர் வருவீங்க இங்கேண்டு அப்படி ஓடிக்கொண்டிருக்கு.
அதுதான்
எங்கடன் பண்ணி செய்து கிடப்பது என்று செய்கிறோம்.
ஆஞ்சநேயர் கோயிலுக்கு நிறைய வந்திருப்பீங்க, ஆனால் இந்த தூபியை கண்டிருக்க மாட்டீங்க. இது குறுகிய காலத்தில் தான் அமைக்கப்பட்டிருக்குது. இந்த முறை தான் சிறப்பாக இதில் பாருங்க, மேலே கலசம் இல்லாமல் வச்சு அமைவு பெற்றிருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லி கலசத்தை காட்டுறேன் பாருங்க, அப்படி அழகா இருக்குன்னு சொல்லி செப்பு கலசம் அமைச்சு இந்த எண்ணெய் காப்பு சாத்துற நிகழ்வு இங்கே நடந்து கொண்டிருக்குது. நிறைய பக்தாடியர்கள் எல்லாம் வந்து போய் கொண்டிருக்கணும். ஆஞ்சநேயரும் பிரமாண்டமாக கம்பீரமாக காட்சி அளிக்கிறார் பாருங்க. சில முன்பகுதியில அப்படியெல்லாம் தளங்கள் எல்லாம் இருக்குது. அழகாக அந்த புடவை சிற்பங்கள் எல்லாம் செய்திருக்கணும்னு சொல்லி பாருங்க. இந்த இடங்கள் முழுவதும் ஒரு பக்தி பூர்வமாகவும் அமைதியாகவும் இருக்குது. நிறைய பக்தர்கள் அடியர்கள் வந்து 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 போய் கொண்டிருக்கணும்.
ராமநாம சங்கீர்த்தனம் ராமா ராமா. சிந்தனைக்கரியோனாகி சிவனுரு தாங்கி ராம மந்திரமூர்த்தியாகி வரும் அடியார்க்கு எல்லாம் பந்தனை நீக்கி வேண்டும் பலனிலாங்கொடுக்கும் செல்வ சுந்தர ஆஞ்சநேய சுவாமியே போற்றி போற்றி. இந்த வெண்பாவை எழுதி கையிலே தந்துவிட்டு உங்களுடைய ஆலயம் பூரணமாக அமையும் என்று சொல்லி எங்களுக்கு அருளாசியை வழங்கினார்கள். அவர்கள் மூலமாக இங்கே இந்த காணி கிடைத்து காணியிலே ஆலயத்துக்குரிய அத்திவாரம் இடுகின்ற நிகழ்வுகளுக்கு பங்களிப்பு செய்து இங்கே வருகை தந்து அதற்குரிய ஆலயம் அமைகின்ற இடத்தை எல்லாம் வகுத்து தந்து இன்று நம்மிடத்திலே இல்லாவிட்டாலும் அவர்களுடைய ஆசிகள் நிறைந்திருப்பதினாலே, சித்தர்களுடைய ஆசிகள் நிறைந்திருப்பதினாலே இந்த ஆலயம் விழுந்து கொண்டிருப்பது என்பது எங்களுடைய நம்பிக்கை. அதனூடாக இங்கே இந்த பூமியிலே குடைச்சாமி சித்தர், செல்லச்சாமி சித்தர்கள், இன்னும் ராமனை வழிபடுகின்ற அடியவர்கள் எல்லாம் காடாக இருந்த நேரத்திலே இங்கே குடில் அமைத்து ராமநாமத்தை சொல்லி இங்கே தவம் செய்திருக்கின்றார்கள். அதன் காரணமாகவும் இந்த ஆஞ்சநேய பெருமானுடைய ஆலயம் இங்கே அமைந்திருப்பதாக சித்து மூலம் எங்களுக்கு கிடைத்திருக்கின்றது. அதை அடிப்படையாக கொண்டு இந்த ஆலயத்தை நாங்கள் சிறு ஆலயமாக கட்டி வழிபாடுகளை செய்து வருகின்ற நேரத்திலே தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு ஐப்பசி திங்களிலே அத்திவாரம் இடப்பட்டு ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு தைத்திங்களிலே மகா கும்பாபிஷேகம் நடைபெற்று முப்பது ஆண்டுகள் நிறைவேறியிருக்கின்றது. இந்த நேரத்திலே இந்த ஆலயத்தை நாங்கள் புனரஸ்தாபனம் செய்து கும்பாபிஷேகம் செய்ய வேண்டிய காலமாக இந்த இருபத்தைந்தாவது ஆண்டு இருப்பதினாலே நாங்கள் இங்கே ஒரு பெரிய பணியை இந்த ஆலயத்தை சீமெண்டினாலே உருவாக்கினோம். அதை இடித்து தரைமட்டமாக்கி அடி பூமியிலே இருந்து விமானம் வரை என்று கரங்கல்லினாலே கருங்கற்களினாலே கோயிலை அமைத்து இப்பொழுது கும்பாபிஷேகம் நடைபெறக்கூடிய நேரமாக அமைந்திருக்கின்றது. ஆகவே இது பெரும் பணியாக இந்த பணிக்கு உலகளாவிய ரீதியிலே இலங்கை மட்டுமல்ல, India, Switzerland, Netherlands, Australia, America, Canada, இன்னும் புலம்பெயர்ந்த நாடுகள் ஹோலாந்து இப்படியான நாட்டிலே இருந்திருக்கின்ற ஆஞ்சநேய பக்தர்கள் அடியார்கள் அத்தனை பேரும் நிதி அனுப்பி இந்த கைங்கரியத்தை செய்வதற்கு எங்களுக்கு ஊக்கமும் ஆக்கமும் அளித்து கொண்டிருக்கின்றார்கள். இன்றும் முக்கியமான விழாக்கள் எல்லாம் சுவிட்சர்லாந்து நாட்டிலே இருப்பவர்கள் இங்கே இருந்து இடம்பெயர்ந்து அங்கே இருப்பவர்கள் அதை தங்களுடைய உபயமாக ஏற்று செய்து கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, யாழ்ப்பாணத்து வர்த்தக பிரமுகர்கள், கொழும்பு வர்த்தக பிரமுகர்கள், இன்னும் எங்களுடைய இனம் மாறிய அடியார்கள், சிங்கள மக்கள், முஸ்லீம் மக்கள் அத்தனை பேரும் வந்து இந்த ஆஞ்சநேயரை வழிபாடு செய்து தங்களுடைய நேர்த்திகள் நிறைவேறியவுடன் ஆலயத்திலே பங்களிப்பதுடன் உபயங்களை, அபிஷேகங்களை, ஆராதனைகளை கூட செய்கின்றார்கள். இது கண்கூடாக நாங்கள் பார்க்கின்றோம். ஒரு பக்தன் ஒன்பது கிழமை இங்கே ஒன்பது வியாழக்கிழமையிலே நேர்த்தி வைத்து வெத்திலை மாலை சாத்தி நெய் விளக்கேற்றி தேங்காய் ரெண்டு முறை கற்பூரம் கொளுத்தி சுற்றி இங்கே சிதற தேங்காயை உடைத்து தங்களுடைய நேர்த்தியை நிறைவு செய்திருக்கின்றார். ஒன்பது கிழமை எட்டு கிழமையிலே வெளிநாடு செல்பவர்கள், திருமணம் முடிப்பவர்கள், குழந்தை பேறு பெறுபவர்கள், இன்னும் சௌபாக்கியத்தை அடைபவர்கள் தாங்கள் எண்ணிய எண்ணம் நிறைவேறியவுடன் அங்கே இருந்து பணத்தை அனுப்பி தங்களுடைய நேர்த்தி அபிஷேக அன்னதான பூஜைகளை செய்து ஆஞ்சநேயருடைய அனுக்கிரகத்தை பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அதே போல இந்த ஆலயத்திலே தொடர்புள்ளவர்கள் ஏராளம் ஏராளம். அத்தனை அடியவர்களும் அத்தனை சேவர்களும் இங்கே இளம் இளைஞர்கள் எல்லாம் வருகை தந்து ஆலயத்தை கூட்டுவது, துடைப்பது, தூய்மைப்படுத்துவது, இத்தனை கைங்கரியை சரிகை தொழிலாக, சரிகை கிரிகையாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதைவிட ஊடகங்கள் இப்பொழுது தொழில்நுட்ப கால முன்னேற்றத்திலே இங்கே தொலைபேசி மூலம் ஊடகக்காரர்கள் எல்லாம் வருகை தந்து இதனுடைய மகத்துவத்தை, இதனுடைய பெருமைகளை எடுத்து உலகளாவிய ரீதியிலே பரப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களும் தங்களுடைய ஆலய வளர்ச்சியிலே முன்மாதிரியாக இருப்பார் என்பதை சொல்வதிலே பெரும் மகிழ்வு அடைகின்றோம். இந்த எங்கள் ஆலயத்திலே மிகவும் மேலானதும் பெருமை மிக்கதும் விஸ்வரூப ஆஞ்சநேயர். எழுபத்தைந்து அடியிலே அந்த விஸ்வரூப ஆஞ்சநேயர் அமைந்ததினாலே இன்று பிரான்ஸ், சைனா போன்ற வேற்று இனத்தவர்களும் இங்கே வருகை தந்து அதை பார்த்து பூரித்து மகிழ்ச்சி அடைவதை நாங்கள் கண்கூடாக பார்க்கின்றோம். அத்தனை சிறப்பு மிக்க இந்த ஆலயம் அருள் வளர் சுந்தர ஆஞ்சநேயர் என்ற நாமத்தோடு யாழ்ப்பாணத்திலே காங்கேசந்துறை வீதியிலே மருதனாமடம் நினைவில் என்கின்ற இடத்திலே அமர்ந்து வருகின்ற அத்தனை அடியவர்களுக்கும் வினைகளை தீர்த்து எண்ணிய நல்ல எண்ணங்களை நிறைவேற்றி கொண்டிருக்கின்றார் என்பதை சொல்வதிலே பெருமகிழ்வு அடைகின்றோம். இத்தனைக்கும் ஆஞ்சநேயருடைய பெருங்கருணை எங்களுக்கு உண்டு என்ற நம்பிக்கை எங்கள் எல்லோருக்கும் உண்டு. ஆகவே இது இறைவன் செயலினாலே நடைபெறுகின்ற எண்ணங்களாக அமைவதனாலே எந்தவித பயப்பாடும் இல்லாமல் நாங்கள் இந்த கைங்கரியங்களை, இந்த மேன்மைமிக்க புனிதம் அடைகின்ற இந்த பணியை செய்வதற்கு ஆக்கமும் ஊக்கமுமாக இருக்கின்றது. ஆகவே இந்த பணியிலே கலந்து கொண்ட அத்தனை பெருமக்களுக்கும் உங்களுடைய மனங்கனிந்த நல்லாசிகள், வாழ்த்துக்கள் உரித்தாக. நலமோடு வாழ வேண்டும். லோகா சுகினோ பவன்.